வணக்கம். ஆண்டிமடம் அருகே தஞ்சாவூர் சாவடியில் திடீர் சாலை மறியல், போலீசார் சமரசம். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே தஞ்சாவூரான சாவடி கிராமத்தில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த கிராமத்தில் உள்ள அறுபதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல் நீர்த்தேக்க தொட்டி மூலம் குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த மூன்று மாத காலமாக பொதுமக்களுக்கு குடிநீர் வராததால் ஊராட்சி நிர்வாகம் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர்களிடம் பலமுறை பொதுமக்கள் புகார் தெரிவித்தனர். ஆனால் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் திடீரென ஸ்ரீ முஷ்ணம் ஆண்டிமடம் தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ஆண்டிமடம் போலீசார் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி இன்னும் இரண்டு நாளில் குடிநீர் வழங்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியதை அடுத்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
உங்களுக்கு குடி தண்ணீர் தரேன், சப்ளை பண்றேன்.
என்ன கேட்கக்கூடாது. நான் வந்து என்னோட நிதியில இருந்து
அடுத்தது M P parliament, member of parliament, பாராளுமன்ற நிதி, எம்எல்ஏ நிதி, அதுக்கு ஒரு நிதி இருக்குது. அதேமாரி இது வந்து ஊராட்சி மன்ற நிதியில் வந்து காசு சொல்லி நம்ம ஊராட்சி கவுன்சிலர்.
புது போரு. நாங்கள் ஊருக்காரங்க ஒரு ஐம்பது பேர் போய் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தோம். அந்த போர் பில் எடுக்கக்கூடாது, தண்ணி வெளியிலேருந்து கொண்டாந்து ஊற்றி புது போர்லேருந்து தண்ணி வெளியே எடுத்து காட்டுற போட்டு இருக்கிறாங்க. டேங்கரில் கொண்டு வந்து கம்பர்சருக்குலாம் தண்ணி வரல. அதனால இந்த போர் பில் எடுக்க.
கலெக்டர் ஆஃபீஸ் போயிட்டேன். போயிட்டு அவர் பிடிஓ இது எல்லாருமே மீட்டிங் முடிச்சுட்டு ராத்திரி ஒம்பது மணிக்கு தான் வந்தாங்க. ஏடி பஞ்சாயத்தை பத்து மணிக்கு சந்தித்து பேசினேன். நேரடியாக அவர் வந்து இதுக்கு மனு கொடுக்க வந்திருந்தார். ஸ்கூலுக்கு வந்து டேபிள் சேர் கொடுக்க வந்திருந்தார். அப்போ வந்து எல்லா நிர்வாகிகளையும் வச்சுக்கிட்டு நான் அங்கே பேசியிருக்கேன். அவர்கிட்ட மெயின்ஸ் ஃபண்டில் பண்ணித்தரேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் கழித்து அதே எம்எல்ஏ வந்து கலைஞர் முகாம் நடத்தினாங்க. மருத்துவ முகாம் கோரப்பாளையம் பள்ளியில் நடத்தினாங்க.